வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, யூஜிடிஆர்பி பற்றி முக்கியமான செய்தி தான். தேர்வு தேதி தள்ளி வைக்கணும்னு சொல்லி பல்வேறு தரப்பில், அதாவது தேர்வர்கள் கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதன் அடிப்படையில் நேற்று வந்து கல்வி அமைச்சர் ஒரு பதில் சொல்லியிருந்தார். சரியான பல்கான ஒரு ரெக்வெஸ்ட் வரல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். யூஜிடிஆர்பி தள்ளி வைக்கிறதுக்கான ஒரு ரெக்வெஸ்ட் வந்து பல்காக வரல அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே எடுத்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து தேர்வு தேதி தள்ளி வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விவரம் தான் பத்திரிகை செய்தியாக டிஆர்பி வெளியிட்டிருக்கு. சரிங்களா? அதை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அறிவிக்கை எண் மூணு ரெண்டு மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் எண்ணுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமை ஆசிரியர் பிடி பிஆர்டி தேர்வானது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் தேர்வர்களின் சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டும் தேர்வு ஒத்திவைக்கப்படுகிறது. மேற்கண்ட தேர்வானது வருகின்ற நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும் என விண்ணப்பதாரர்கள் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது. சரிங்களா? நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருக்கும். அதாவது அன்னைக்கு வந்து இந்த நுழைவு சீட்டை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும். சரிங்களா? தேர்விற்கான நுழைவுச் சீட்டினை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெறவிருக்கும் தேர்விற்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணியிருந்தால் அதையே வந்து நீங்கள் அன்றைக்கி வந்து பயன்படுத்திக்கலாம், நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. இதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.